குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. குரு பெயர்ச்சி மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்றைக்கு குரு பெயர்ச்சி நடக்குது. குரு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்போ குரு பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னா அடுத்து ஒரு வருஷம் 15 நாளைக்கு ரிஷபத்துக்குள்ளே தான் குரு பகவான் இருக்க போகிறார். அதாவது மே மாதம் 15ஆம் தேதி 2025 வரைக்கும் குரு ரிஷபத்துக்குள்ளே தான் இருக்க போகிறார். இங்கே வக்ரமாகி மிதுனத்துக்கு போகிற, சரி மேஷத்துக்கு வர்றதோ அதிசாரத்தில் மிதுனத்துக்கு போகிறதோ இந்த அமைப்புகள் எல்லாம் கிடையாது. முழுக்க முழு வக்ரமானாலும் அதிசாரமானாலும் வக்ர நிவர்த்தியானாலும் முழுக்க முழுக்க ரிஷபத்துக்குள்ளே தான். இப்போது ஒரு வருஷ காலம் ரிஷபத்துக்குள்ளே குரு இருக்க போகிறார். இதனால் சிம்மராசி எவ்வளவு யோகங்களை அடையுது, எவ்வளவு சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்குது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ குரு இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருந்தார். பாக்கியஸ்தானத்தில் இருந்தாரே தவிர 9ஆம் இடத்துல குரு இருக்கிறார், நன்மைகள் நடக்கும் அது இது எல்லாம் சொன்னாலும் சிம்ம ராசிக்கு 6ஆம் அதிபதியான சனி பகவான் 7ஆம் பாவத்திலேருந்து உங்கள் ராசி பார்த்துட்டு இருந்திருக்காரு. எப்படி குருவினுடைய பார்வை இருக்கோ அது போல் சனியனுடைய பார்வை இருக்குது. சனி 6கூடியவர். சின்ன சின்ன தொந்தரவுகள், தடைகள், தாமதங்கள், எதிர்ப்புகள், உடல் பலவீனம், இது எல்லாமே சிம்மராசி பார்த்துட்டு தான் வந்து இல்லைன்னு சொல்லலை. இன்னும் சொல்ல போனால் சிம்மத்துக்கு 8ஆம் இடத்துல ராகுவும் 2ஆம் இடத்துல கேதுவும் இருக்காங்க. வயது முதிர்ந்தவர்களுக்கும் ஆயுள் பயமெல்லாம் வந்துட்டு போயிருக்கும். அது வெறும் பயம் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகளில் தான் இந்த குருவானது 9ஆம் பாவத்திலேருந்து 10ஆம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். 10ஆம் பாவத்துக்கு குரு பயிற்சி ஆகிறார். இப்போ 10ல் குரு இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அந்தணன் தனித்து 10இல் நிற்கில் அவதிகள் மெத்த உண்டு, தொழில் ஜீவனம் மந்தமாகும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் இருக்குது. இப்போ 10ஆம் இடத்துல குரு இத்தனை வேலைகளை செய்ய போகிறாரா அப்படின்னா அது ஜாதகத்தில், ஜனன ஜாதகத்தில் 10ல் குரு தனிச்சிருக்கிறார் அப்படிங்கும்போது அதையெல்லாம் நம்ம சொல்லிட்டு வரலாம். ஆனால் இங்கே இது கோச்சாரம். கோச்சாரத்தில் 10ஆம் இடத்துல குரு போகிறது அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் சம்பந்தமாக இருந்து வந்த அத்துணை விதமான பிரச்சனைகளும் நிவர்த்தியாகக்கூடிய வேலையை அந்த குரு பகவான் செய்வார். தொழிலில் வேலையில் உங்களுக்கு உண்டான உச்சத்தை தொட வைக்கக்கூடிய அத்துணை விதமான சூழல்களையும் குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். ஆனால் அந்த விஷயங்களை, அந்த மாதிரியான சூழ்நிலைகளை நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த காலகட்டம் தொழிலில் நல்ல முன்னேற்றம் வரும், நல்ல பெயர் வரும், நல்ல மதிப்பு கிடைக்கும்.
வேலை கிடைக்காமல் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருந்து வந்த டென்ஷன் ப்ரெஷர் படிப்படியாக குறையும். இதுக்கு முன்னாடி ஒர்க் லோடு அதிகமாக இருந்தது. உங்களுடைய வயதிற்கு மேல் உங்களுடைய வேலைகளை செய்துட்டு இருந்தீங்க. சில சிம்மராசி அன்பர்கள் சனியினுடைய ஆதிக்கம் உங்களுடைய தசாபுத்தி அந்தரங்களில் இருந்தது அப்படின்னா இது நாள் வரைக்கும் வேகமாக வேலை செஞ்சு ரொம்ப அன்ஸ்டாப்பபுளாக இருந்த சிம்மராசி இந்த சனி பயிற்சிக்கு அப்புறமே அப்படியே ஸ்லோ டவுன் ஆயிரும். எந்த வேலையும் இல்லாமல் காலையில் எந்திரிக்க, சாப்பிட, தூங்க, சாமி கும்பிட, இந்த மாதிரியான ஒரு சூழல்லையே போயிட்டு இருக்கும் சில சிம்மங்கள். அது சனியினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் இருந்தா. ஸோ இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படிங்கிற அமைப்புகள்லாம் தாண்டி 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன செய்யுதுன்னா, தொழில் சம்பந்தமாக இருந்து வந்த தடை தாமதங்களை நிவர்த்தி பண்ணுது. மாமியாருக்கும் மருமகளுக்கும் இடையே உண்டான உறவு நிலைகளை பலப்படுத்துது. அதே போல் உங்களுடைய காரியங்களை தீர்க்கமாக நல்லபடியாக செய்யறதுக்கு உண்டான சூழலை உருவாக்குது. முக்கியமாக மனசுக்குள்ளே இருக்கிற தேவையற்ற அழுத்தத்தை அழுக்க நீக்குவதற்குண்டான வேலையை அந்த குரு பகவான் செய்கிறாரு அப்படிங்கிறத சொல்லுது. வேலை செய்யக்கூடிய இடத்துலையோ தொழில் செய்யக்கூடிய இடத்துலையோ ஆல்ரெடி இருந்து வந்த பிரச்சனைகளை தீர்க்கிறது குருவினுடைய வேலை இல்லை. ஆனால் ஆல்ரெடி இருந்து வந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கிறது, அந்த தைரியத்தை மனதளவில் எப்படி கொண்டு வர்றது, அந்த சமாளிக்கிறதுக்கு உண்டான வழித்தடத்தை நம்ம எப்படி செய்துக்கிறது அப்படிங்கிறது எல்லாம் பிளான் பண்ணி செய்ய வைக்க வேண்டிய வேலையை குரு பகவான் செஞ்சிடறார். அப்பளுடைய உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய சிந்தனை, எண்ணம், செயல்பாடு அத்தனையுமே தொழிலை முன்னேற்றுவதில், நீங்கள் முன்னேறுவதில் உங்களுடைய காரியத்தில் தான் இருக்குது. அப்போது இங்கே ஒரு சின்ன குறை ஏற்படும். என்னென்னா, கணவன் மனைவியாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையில் உங்களுடைய சிந்தனைகளை அதிகமாக செலுத்தும் போது எனக்கு இவர் இம்பார்ட்டன்ஸ் தர்றதில்லை, எனக்கு என்னுடைய மனைவி இம்பார்ட்டன்ஸ் தர்றதில்லை அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட்டின் மூலமாக கணவன் மனைவிக்குள்ளே இங்கே மனக்கசப்புகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை அந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். இப்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, 10ஆம் இடத்துல குரு இருக்குது அப்படின்னா உங்களுடைய தனித்திறமையை எல்லாரும் பார்க்குற மாதிரி வெளிப்படுத்த மாட்டீங்க. உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் எங்கே கிடைக்குதுன்னு நோட் பண்ணுவீங்க. அவர்கள்கிட்ட மட்டும் உங்களுடைய தனித்திறமையை அமைதியாக, சாஃப்டாக, அப்படியே சிம்பிளாக, அப்படியே வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ப்ரூவ் பண்ணி அடுத்த வளர்ச்சிக்கு போகிறதுக்கு உண்டான வழி என்னமோ செய்திடுவீங்க. இது குருவினுடைய அனுபவத்தால் உங்களுக்கு கிடைத்த விஷயம். அனுபவத்தை பயன்படுத்தி பக்கா பிளான் பண்ணி அப்படியே சாஃப்டாக தனியாக உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நோக்கி போகக்கூடிய ஒரு சூழல்.
தொழில் செய்யக்கூடிய இடம், வேலை செய்யக்கூடிய இடம் சந்தோஷம், அமைதியாக, நிம்மதியாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. உத்தியோகத்தில் வளர்ச்சி உண்டு. ஆனால் எதிர்பாராத இடமாற்றத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல், குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டாம் பாவத்தில் கேது இருக்குது. குருவினுடைய பார்வை பெற்றாலும் ரெண்டாம் பாவத்தில் கேது இருக்குது. குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் சில சிம்மராசி சிம்ம லக்ன நண்பர்களுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்புகளாக பார்க்கப்படுகிறது. இப்போ தொழில் மாற்றம், இடமாற்றம், பதவி உயர்வு, பதவி மாற்றம் இதெல்லாம் கிடைக்கிறது எல்லாமே உங்களுக்கு பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை தந்துருங்க. அதில் தொந்தரவை கொடுக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போது உங்களுடைய குழந்தைக்கு வேலை இல்லை, இல்லை குழந்தை வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டுக்கு முயற்சிக்கிறாங்க, இல்லை டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் படிக்கணும்னு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அதற்குண்டான வேலைகளெல்லாம் செய்யலாம். அது நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். குழந்தைக்காக மருத்துவ செலவுகள் செய்யணும் அப்படின்னாலும் செய்யலாம். குழந்தை பிறப்புக்காக மருத்துவ செலவுகள் செய்யணும்னாலும் செய்யலாம். அதுவும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. உங்களுடைய குழந்தைக்கு சில நேரங்களில் உடல் தொந்தரவுகளால் அவர்களுக்கு மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையும் வரும். அதே போல் உங்களுடைய மாமியார் அப்படிங்கிற உறவுக்கு உயிர் பாதிப்புகளோ மரண பயமோ வருவதற்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. சில மருமகள்கள் அதை சந்தோஷமாக ஏற்றுக்குவாங்க, பல மருமகள்கள் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கிறது இல்லை. மாமியாரும் எங்கள் அம்மா போல தான் இரு அப்படின்னு சொல்கிற மருமகளும் இன்னும் இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க தான் முதல் எதிரி அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ அவர்களுக்கு உங்களுடைய மாமியார் அப்படிங்கிற உறவுக்கு, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாமியார் அப்படிங்கிற உறவுக்கு கொஞ்சம் தொந்தரவுகள் வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ அதை கொஞ்சம் அவருடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறத பார்த்துக்க வேண்டியது இருக்கும். அதே போல் வந்து தொழில் சம்மந்தமாக ஏதாவது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனைகள் சற்று வந்து நீங்குவதற்குண்டான ஒரு சூழலை சொல்கிறது. ஆனால் அது எல்லாமே உங்களுடைய திட்டத்தால், உங்களுடைய சிந்தனையினால், உங்களுடைய சரியான அப்ரோச்சினால் அதை தீர்த்துடுவீங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் சின்னதாக ஒரு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒன்று இந்த குரு பெயர்ச்சியால் உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எப்பவுமே ஒரு சுய ஜாதகத்திலேயே கூட 5ஆம் இடமும் 10ஆம் இடமும் தொடர்பு பெற்றுச்சு ஒரு ஜாதகத்தில் அப்படின்னா அவர் அவருடைய காரியத்தில், அவருடைய தொழிலில், அவருடைய கர்மாவில் அனைவரும் வியக்கத்தக்க வண்ணம் வெற்றி அடைவார் அப்படிங்கிறது ஒரு மாற்று கருத்துக்கு இல்லாத ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு கோச்சாரத்தில் இந்த ஒரு வருடம் உங்களுக்கு ஏற்படுகிறது. குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதி, உங்கள் லக்னத்திற்கு 5ஆம் அதிபதி, உங்கள் லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல போய் அமர்றார் ரிஷப ராசியில. பாருங்க, காலபுருஷனுக்கு குரு பகவான் 10ல் அமரும்போது நீசம் அடைகிறார். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. 5 கூடியவர் 10ல் இருக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய உயர்ப்புகள், அந்தஸ்து, கௌரவத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பில் குரு இருக்கிறார். கவலை வேண்டாம். 10ஆம் இடத்துல குரு இருந்தால் வேலை சரியில்லாமல் இருக்குமோ, தொழில் முடங்கி போயிடுமோ அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. என்ன உங்களுடைய சோம்பேறித்தனத்தினால், ஏன்னா குருவினுடைய பார்வை எப்படி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வருதோ அதே போல் சனியினுடைய பார்வை உங்கள் ராசிக்கே இருக்குது. ராசியை பார்த்துட்டே இருக்கிறார். அப்போ உங்களுடைய சோம்பேறித்தனத்தினால, உங்களுடைய அசால்ட்டுனால தான், அது கும்பத்திலேருந்து பார்க்கறதுனால உங்களுடைய அசால்ட்டுனால தான் உங்களுக்கு வந்து பிரச்சனையே தவிர தொழில் இந்த காரியம் இல்லாமல் முடங்காது. அதில் எந்த தொந்தரவுகளும் வராது. இது உங்கள் கையில் உள்ள ஒரு விஷயமாக பார்க்கப்பட வேண்டும். எவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கணுமோ அந்த அளவுக்கு வளர்ச்சி, கட்டாய வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம். அப்போது இங்கே நீங்கள் வேலை செய்ய போகிறீங்களா இல்லை சோம்பேறித்தனமாக இருந்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் நான் அசால்ட்டாக இருக்க போகிறீங்களா அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்குது. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருவினுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி அல்லது குருவினுடைய தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சுறுசுறுப்பாக தொழிலை முன்னேறதுக்கு உண்டான வழியில் செஞ்சிருவீங்க. இதே பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் கிரகன் தசாபுத்தியோ அல்லது சனியினுடைய தசாபுத்தி அந்தரங்களோ நடந்துருந்ததுன்னா கண்டிப்பாக சுறுசுறுப்பு கொஞ்சம் குறைஞ்சிரும். அதிகப்படியான முயற்சி வேணும் தொழிலை முன்னேற்றிக்கிறதுக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இப்போது குரு 10ஆம் பாவத்தில் இருந்துட்டு அந்த விஷயங்களை பார்த்துட்டோம். ஆனால் குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஒரு இயற்கை சுபகிரகம். அவருக்கு ஒரு சிறப்பு பார்வைகள் அப்படின்னு சொல்லி ஒரு 3 பார்வைகள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. பொதுவாக 7ஆம் பார்வை அப்படிங்கிறது எல்லா கிரகங்களும் இருக்குது. 5, 9 குரு பகவானுக்கு சிறப்பு பார்வையாக பார்க்கப்படுகிறது. அப்படி அந்த குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து கன்னி ராசியையும் விருச்சிக ராசியையும் மகர ராசியும் குரு பகவான் பார்ப்பார். அப்போது கன்னி ராசி அப்படிங்கிறது உங்கள் லக்னமான சிம்ம லக்னத்திற்கும் ராசியான சிம்ம ராசிக்கும் அது 2ஆம் இடமா வருது. தனம் வாக்கு குடும்பஸ்தானமாக வருது. இப்போ தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு குருவினுடைய பார்வை வந்தாச்சு. இது வரைக்கும் பொருளாதார ரீதியாக அதிகப்படியான தொந்தரவுகளை, கொஞ்சம் அலைச்சலை, கொஞ்சம் ஏமாற்றங்களை சந்திச்சுட்டு வந்திருக்கீங்க சிம்ம ராசி. இப்போ அந்த பொருளாதார ரீதியான ஏமாற்றங்களோ தடைகளோ தாமதங்களோ படிப்படியாக குறைகிறதுக்கு உண்டான வேலைகளை சொல்கிறது. ஈவன் 2ஆம் பாவத்தில் கேது இருப்பினும் அந்த கேதுவினுடைய பாதிப்பை குரு கண்ட்ரோல் பண்ணுவார். கடன் வாங்கியாவது கையில் காசு பணம் வைக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டாகும். நல்லா பார்த்துக்குங்க, கடன் எல்லா டைமும் கிடைக்காது. நம்ம நினச்ச நேரத்துக்கு கடன் வாங்க முடியாது. இப்போ இந்த குருவினுடைய பார்வை 2ஆம் பாவத்துக்கு விழுந்து அங்கே கேதுவும் இருக்கிறதுனால நம்பிக்கையின் பேரில் கடன் வாங்குவது, கடன் கிடைப்பதற்குண்டான, வாங்குவதை விட கிடைப்பதற்குண்டான ஒரு சூழலை இந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். உணவு நிலையில் நிறைய பழக்க வழக்க மாற்றங்கள் இருக்கும். அதனால கொஞ்சம் உணவு பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் அதை அப்நார்மலாக செய்கிறதுனால உடல் தொந்தரவுகளும் சற்று வந்திருக்கும் உங்களுக்கு. அந்த உடல் தொந்தரவுகளை நீக்கும் வண்ணமாக உங்களுடைய உடல் நல்ல நிலைக்கு திரும்புவதன் காரணமாக என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை மாற்றிப்பீங்க, ஆரோக்கியமான உணவு முறைகள் எடுத்துக்குவீங்க. ஆயில் ஃபுட்டு, அதே போல் உங்களுக்கு அன்வான்டாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை எடுத்துக்க மாட்டீங்க. உங்களுடைய பழக்க வழக்கத்தில் சேஞ்சஸ் இந்த குரு பகவான் கொடுத்துருவார். அதே போல் நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய அமைப்பு. இரண்டாம் பாவத்தில் கேதுவும் அதன் குருவினுடைய பார்வையும் பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த காலகட்டம் நீங்கள் சொல்லக்கூடிய சொல்லை, சொல்லக்கூடிய வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டம். தயவு செய்து யாரையும் சபித்து விடாதீர்கள். உங்களுடைய அந்த சாபம் அப்படிங்கிறது அவங்களுக்கு அப்படியே ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. என்ன இரண்டாம் இடத்துல கேதுவும் குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக அது அந்த மாதிரியான ஒரு சூழலை சொல்லும். ரெண்டுல கேது வந்துட்டாலே 100 வார்த்தை பேச வேண்டிய இடத்துல 10 வார்த்தை தான் பேசுவீங்க. அதுவுமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக, தெளிவாக, கிளியராக இருக்கும், கசகசனே இருக்காது. ரொம்ப கரெக்டாக பேசக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். குருவினுடைய பார்வை வந்ததுக்கப்புறம் இன்னும் அது ஜோராக பேச போகிறீங்க. உங்களுடைய நேர்மறையான பேச்சு அனைவருக்கும் பிடிக்கும் வண்ணமாக இருக்கும். உங்களுடைய கெட்ட பழக்க வழக்கங்கள்லேருந்து வெளிவரக்கூடிய ஒரு சூழல். காலை எழுந்திரிச்சா பேப்பர் படிக்கணும், வாக்கிங் போகணும், இந்த மாதிரியான நல்ல பழக்க வழக்கங்களை உள்ளே கொண்டு வந்துடுவீங்க. கெட்ட பழக்க வழக்கங்களை விட்டு ஒழிக்கக்கூடிய ஒரு சூழலை அந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிறத சொல்லுது. குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், சங்கடங்கள், சலிப்புகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை எல்லாமே நிவர்த்தி பண்ணக்கூடிய வேலையை அந்த குரு பகவான் செய்வார். குடும்பத்துக்குள்ள ஒரு சுப காரியம், சுப நிகழ்வு நடப்பதற்குண்டான வேலையை அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். இதுவரைக்கும் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடை தாமதங்கள் படிப்படியாக குறைவதற்குண்டான வேலைகளையும் அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். குடும்ப உறவுகளுக்குள்ள ஆத்மார்த்தமான மகிழ்ச்சியான உறவு நிலையை கொண்டு வருவதற்குண்டான வேலைகளை அந்த குரு பகவான் செய்வார். பொருளாதார ரீதியாக பணம் மற்றும் முதலீடு சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். ஒரு முதலீடு பண்ணி ஏதாவது ஒன்று வாங்கலாம், அல்லது வந்து சேவிங்ஸை அதிகப்படுத்துறதுக்கு பேங்க்கில் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதோ, சேவிங்ஸ் அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வேலைகள் என்னமோ அதெல்லாம் செய்வீங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டம் பேங்க்கில் சேவிங்ஸ் உங்களது உயரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், வருமானம் இல்லாதவங்களுக்கு வருமானத்தை உருவாக்கி தரக்கூடிய ஒரு குரு பயிற்சியாக இது பார்க்கப்படுகிறது. வாக்கை பயன்படுத்தி வேலை செய்யக்கூடிய அத்துணை விதமான நண்பர்களுக்கும், அதாவது வக்கீலாக இருக்கலாம், அதே போல் வந்து மார்க்கெட்டிங் பீப்புளாக இருக்கலாம், ரேடியோவில் பேசுகிறவங்க, டிவியில் பேசுகிறவங்க, ஜோதிடர்கள், ஒரு ஃபினான்சியல் அட்வைசராக இருக்கலாம். இந்த மாதிரி தன்னுடைய வாயை பயன்படுத்தி டீச்சராக இருக்கலாம், வாயை பயன்படுத்தி செய்யக்கூடிய அத்தனை விதமான வேலைகளையும் முற்படுத்தக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் நல்லதொரு முன்னேற்றம் உறுதியாக உண்டாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. இரண்டாவதாக குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான விருச்சிக ராசியை தன்னுடைய ஏழாம் பார்வையாக பார்க்குறார். அப்போது வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம் சம்பந்தமான விஷயங்கள்ல தொந்தரவுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான வேலையை, அதுக்குண்டான வழி தடத்தை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். இது எப்படின்னா, ஒரு நல்ல குரு பகவான் சொல்கிறோமே, அவராக வந்து நேராக வந்து நம்மளுக்கு பண்ண போறாரு அப்படின்னு அப்படி கிடையாதுங்க. குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்ல அனுபவம் வாய்ந்த நபர்கள், ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அவங்களுடைய அட்வைஸ் நம்மளுக்கு கிடைச்சிட்ருக்கும். நல்ல வேளை அவர் வந்து சொன்னார், இல்லைன்னா நான் ஒரு குழியில் போய் சிக்கியிருப்பேன், ஏமாற்றிருப்பாங்க என்ன அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த நல்ல வேளை ஒருத்தர் வந்து சொன்னார் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் குரு. அந்த அட்வைஸ் தான் குரு. அந்த அனுபவம் நம்மளுக்கு பகிரப்படும். அப்போ இந்த காலகட்டம் எது சார்ந்த அனுபவம் பகிரப்படும்? வண்டி வாகனம், வீடு, சொத்து சுகம் சம்பந்தமான அனுபவம் பகிரப்படும். இதை செய்ய, இது செய்யாத. வீட்டில் ஒரு மராமத்து பணி செய்கிறோமா, இது இப்படி செய், இப்படி செஞ்சால் ரேட்டு கம்மியாக கிடைக்கும், இல்லை அது குவாலிட்டியாக கிடைக்கும், இப்படியெல்லாம் செய்யும்போது உனக்கு அது நிறைய ஃபெசிலிட்டிஸை இடத்த ஆப்டிமைஸ் பண்ணி எப்படி யூஸ் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் அட்வைஸ் எல்லாம் கிடைக்கும். புதுசாக வண்டி வாகனம் வாங்குறதுக்குண்டான ஒரு சூழலை சொல்லுது. இந்த பழைய வண்டி வாகனம் இருந்தால் அதை கொடுத்து போட்டு புதுசு வாங்குவீங்க. கூடவே வந்து இருக்கிற பழைய வாகனத்தை கொஞ்சம் நல்லா சீர்திருத்தி நல்லபடியாக வச்சுக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதையும் செய்யக்கூடிய ஒரு சூழலை இந்த காலகட்டம் சொல்கிறது. அதே போல் வந்து வீடை கொஞ்சம் சுத்தப்படுத்துகிறதோ, வீட்டு மராமத்து பணிகள் செய்கிறதோ, இல்லை விருச்சிக ராசி அப்படின்னாவே ஏதோ ஒரு ரூம் வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே பூட்டியே வச்சுருப்பீங்க. ஸோ அதை வந்து ரெடி பண்ணி அந்த ரூமையும் பயன்படுத்துறதுக்கான வேலையை செய்யுது. லைட்டு போடாமல் இருந்த வீடு லைட்டு போட்டு ஒரு வாடகைக்கு ஆள் இல்லாமல் இருக்குது, அதை வாடகைக்கு ஆள் கொடுக்கணும் அப்படின்னா வாடகைக்கு ஆள் தேடி வருவாங்க. விளக்கு எரியாத வீடும் விளக்கு எரிவதற்குண்டான வேலையை அந்த குரு பகவான் செய்தே தீருவார் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் இந்த காலகட்டம் உங்களை தவறாக சித்தரிக்கப்பட்ட, உங்களுடைய ஒழுக்கத்தை தவறாக சித்தரிக்கப்பட்ட நபர்கள் முன்பு உங்களுடைய ஒழுக்கம் நேர்மையானது, சரியானது அப்படின்னு சொல்லி உங்களுடைய சுய ஒழுக்கத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். அதே போல் இந்த காலகட்டம் உங்களை நீங்கள் சமூக சேவை சம்பந்தமான விஷயங்கள் ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, தான தர்ம சிந்தனைகள் மேலோங்குவது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளாக இருக்கும். தாய்வழி உறவுகள்கிட்ட ஒரு சுமூகமான நிலை ஏற்படும். தாயாருக்கு நல்ல உடல் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய அமைப்பு. படித்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல படிப்பில் நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு சூழலையும் சொல்கிறது. உங்களுக்குமே படிக்கிறதுக்கு உண்டான ஆர்வம் உண்டாகும். நிறையா படிப்பீங்க. பெண்களாக இருந்துன்னா புதுசு புதுசாக சில விஷயங்களை கற்றுக்கிட்டு சும்மா என்ன சொல்கிறதுனா வீட்டுக்குள்ளேயே இருந்து எப்படி நம்ம ஏர்ன் பண்ணுறது, அதுக்குண்டான வேலைகள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து அதையெல்லாம் செய்யறதுக்குண்டான வேலைகளை செய்வீங்க. ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. நாலாம் பாவத்தில் குருவினுடைய பார்வை படுறதுனால உடல் ஆரோக்கியம் கட்டாயம் சிம்மத்திற்கு மேம்படும். வேறு என்ன சாமி வேணும்? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு உண்டான வேலையை அந்த குரு செய்தே தீருவார், கவலை வேண்டாம். அடுத்ததாக தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மகரத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடத்துக்கு குருவினுடைய பார்வை பட்டுருச்சு. அப்போ நோய் எதிரியே கடனெல்லாம் அதிகமாகிடுமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. கடனை அடைப்பதற்குண்டான வழியை தேடித்தரக்கூடிய சூழலில் குரு பகவான் இருக்கார். எதிரிகள் தொல்லை படிப்படியாக குறையும். எதிரிகள் கூட திருந்தி நல்வாழ்வு வாழ உங்களுக்கு துன்பங்கள் இழைக்காமல் உங்களுக்கு செய்வது தவறென்று புரிந்து உங்களை எதிர்க்கக்கூடிய எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறுவதற்குண்டான வேலையை அந்த குரு பகவான் செஞ்சிருவார்.
என்றோ பார்த்து என்றோ பேசி என்றோ பழகிய ஒரு வெளிவட்டார நபர்களின் உதவி, அந்த உதவியினால் எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளை அந்த குரு பகவான் தருவார். வேலை செய்யக்கூடிய இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடத்துல, அலுவலகங்களில் எதிர்ப்புகள் அப்படிங்கிறது குறையும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான வேலையும் இந்த குரு பகவான் செய்வார். உடலில் இருக்கக்கூடிய நோயினுடைய வீரியத்தை கட்டாயமாக குறைப்பார். ஸோ இப்படி எல்லா விதத்திலையும் ஆறாம் பாவத்திற்கு உண்டான விஷயங்களை நன்மையை செய்வார். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லணும்னு விருப்பப்பட்டிருக்கிறீங்க, அதுக்கு உண்டான முயற்சிகள் இருக்குங்க, கண்டிப்பாக அதுக்கு உண்டான சாத்தியமான செயல்பாடுகளை அந்த குரு பகவான் தருவார். அதே போல் வந்து வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அடுத்த உத்தியோக உயர்வு அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. நிரந்தர வருமானத்தை உருவாக்குவதற்குண்டான ஒரு சூழலை அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். ஸோ இது எல்லாமே நல்லபடியாக இருக்குது. நிறைய பாசிட்டிவ் போட்டால் சின்ன சின்ன நெகட்டிவும் பார்த்துட்டோம். இப்போ நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னா, அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அல்லது வெளி கோவில்களுக்கு போகணும் அப்படின்னா ஆலங்குடி குருஸ்தலம் ஆபத் சகாய ஈஸ்வரர் கோவிலுக்கு போகலாம். இல்லைன்னா திருச்செந்தூர் போயிட்டு வரலாம். இந்த ஆபத் சகாய ஈஸ்வரர் கோவிலுக்கு ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குருஸ்தலத்துக்கு போனாலும் திருச்செந்தூர் போனாலும் குறைஞ்சது 2 மணி நேரம் அந்த கோவிலில் ஸ்பெண்ட் பண்ணுங்க. எங்கே போனாலும் நெய் தீபம் போடுங்க, நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, உங்களுடைய விருப்பம். குரு அப்படிங்கும்போது நெய் தீபம் போடுறது நல்லது, நல்லெண்ணெய் தீபத்தை விட. ரெண்டு நல்லது. அதுக்காக நல்லெண்ணெய் தீபம் போடக்கூடாதுன்னா கண்டிப்பாக அப்படியெல்லாம் கிடையாது, போடலாம். ரெண்டுமே சுத்தமான எண்ணெயாக இருக்கணும். நல்லெண்ணெய்னா சுத்தமான செக்கு நல்லெண்ணெயாக இருக்கணும், நெய்யினா பசும்பால் நெய்யாக இருக்கணும். அதை பார்த்துக்கிடுங்க. ஸோ இதை செய்துட்டு வரும்போது மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை குரு பகவான் தருவார். எப்போ சார் செய்யணும் அப்படின்னா, நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கும் நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடுகளை செய்துட்டு வரணும். மேலும் சிம்மராசி சிம்மலக்க நண்பர்கள் எல்லா விதத்திலையும் நன்மைகள் பெறணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வாளமுடன் திருச்சிற்றம்பலம்.